டொனேட் அப்படிங்கிற ஒரு ஆஸ்கார் விருதுக்காக எடுக்கப்பட்ட படம் இன்றைக்கி இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு பிச்சைக்காரனுக்கும் ஒரு பணக்கார குழந்தைக்கும் இடையில் உள்ள ஒரு பாச போராட்டத்தை பற்றின ஒரு கதை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வசனங்கள் இல்லாமல் காட்சி அமைப்பின் மூலமாக மட்டுமே இந்த படம் உருவாக்கப்பட்டது. உலகம் பூரா உள்ள அனைத்து மொழியினருக்கும் இந்த படம் புரியணும், பார்க்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இதில் வசனங்கள் அமைக்காமல் முற்றிலும் காட்சி அமைப்பின் மூலமாக மட்டுமே இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இதில் பிச்சைக்காரன் கதாபாத்திரத்தில் முனித்தேவன் என்ற ஒரு புதுமுக இளைஞரை அறிமுகப்படுத்தியிருக்கோம். மற்றும் பணக்கார இதில் விஜய் முருகன் அப்படிங்கிற ஒரு நடிகர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இந்த குழந்தை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஸ்ரீவாணிசின்ற ஒரு குழந்தை நட்சத்திரம், அவங்களும் அந்த இதை சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காங்க. மற்றும் இந்த படத்தில் நிறைய கலைஞர்கள் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு பார்த்திங்கன்னா ஒளிப்பதிவு குமரன்ஜி ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. எடிட்டர் ராம்நாத் தான் இந்த படத்துக்கு எடிட்டிங் பண்ணியிருக்காங்க, சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மற்றும் மியூசிக் கோபால் கிருஷ்ணன் ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து நிறைய இப்போ 1000 படங்களுக்கு மேலே இசையமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் வந்து சிறப்பாக வந்திருக்கு. போன நவம்பர் மாதம் ஆஸ்கார் விருதுக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கு. இப்போ இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிடுச்சு. இனி வரும் இதில் வந்து உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் நார்வே, பெர்லின், ஆப்பிரிக்கா இந்த மாதிரி பல்வேறு ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு இந்த படத்தை வந்து அனுப்ப உள்ளேன். இந்த படம் போய் எல்லா பக்கமும் விருது வாங்குன்ற நம்பிக்கை இருக்குது. திரைப்பட ரசிகர்கள் மேலும் இந்த அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற ஓடிடி தளங்கள்லையும் இந்த படம் வெளியாக போகுது.
தம்பி, இந்த பக்கம் வா, தலை நனைக்கணும்.
இதில் திரைப்பட ரசிகர்கள் அனைவரும் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுத்து இந்த படத்தை வெற்றி படமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ரொம்ப கேட்டுக்கிறேன்.
எவ்வளோ நிமிஷம் இந்த படம்?
இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு 18 நிமிஷம் உருவாயிருக்கு. அந்த 18 நிமிஷம் இந்த படம் நகர்றதே தெரியாது, போர் இல்லாமல் அழகாக பண்ணியிருக்கோம். படம் பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் புரியும்.